கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல்எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே.
அன்பு உள்ளங்களே, இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது. நேற்றைய Abirami Andadi பாடல் பார்த்திருமே என முடிந்தது. அதன் தொடர்ச்சி இன்று பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் முலையும் முலைமேல் முத்து மாலையுமே என்று முடித்திருக்கிறார். முத்து மாலையுமே தோன்றும் என நாம் அதை முடித்து கொள்ள வேண்டும். அந்த வியப்போடு அவர் தோன்றும் எனும் வார்த்தையை எழுதாமலேயே விட்டுவிட்டார். நாம் யூகமாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். அடியனுடைய இன்னல்களையெல்லாம் போக்குகின்ற எல்லா சக்திகளுக்கும் மேலான பராசக்தியான திரிபுர சுந்தரியின் திருக்கையிலே உள்ள பாசமும் அங்குசமும் குளிர்ச்சியுடைய சிறகை பெற்ற வண்டுகள் ரீங்கரிக்கும் மலர்களை ஐந்து மலர் அம்புகளாக ஏந்திருக்கும் அம்பிகையின் கைகளும் கரும்பு வில்லும் அவள் அழகிய மேனியும் அழகான ஒரு சிறிய இடையும் கச்சையுடைய குங்குமக் குழம்பு பூசிய தலபாரங்களும் அவற்றின் மேல் அணிந்த முத்துமாலையும் பார்க்கும் திசைதோறும் தோன்றும் என்கிறார். அம்பிகையின் உருவ பொலிவு, அந்த திருவுருவம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை இங்கு மிக தெளிவாகச் சொல்கிறார். நாம் அம்பிகையே நினைத்து கொண்டு அவளது திருவுருவத்தையே உள்வாங்கி எப்பொழுதும் அந்த தியான நிலையிலேயே இருந்தால் நாம் வெளியில் பார்க்கும் பொழுதும் அவளது உருவம் மிக தெளிவாக தெரியும். இறைவனிடம் பக்தி செய்யும் எல்லா அன்பர்களுக்கும் ஏற்படும் ஒரு அழகான அனுபவம் அது.
சாதாரணமாக ஒரு உலக வாழ்விலே ஒரு சிற்றின்ப நுகர்ச்சியிலே ஈடுபட்டுள்ள ஒரு காதல் உலகத்திலே சஞ்சரிக்கும் காதலன் காதலிக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் ஏற்படும். காதலியே நினைத்து கொண்டிருக்கும் அந்த காதலன் அவள் இல்லாத பொழுது கூட ஏதோ தன் கண்களிலே காதலியின் உருவம் தெரிவது போல் ஒரு தோற்றம் ஏற்படும். இதை விஷுவல் ஹலூசினேஷன் என்று சொல்லலாம். உருவெளி தோற்றம் என்று தமிழிலே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே கம்பராமாயணத்திலே ஒரு அழகான ஒரு காட்சி. கம்பராமாயணத்திலே சூர்பனகை ராவணனிடம் வந்து அந்த சீதையின் பேரெழிலை பற்றி விவரமாக சொன்னபோது ராவணன் மனதிலே மிகுந்த காம உணர்வு ஏற்படுகிறது. அவளையே நினைத்து கொண்டிருக்கிறான். அவன் பார்க்கும் பொழுது வெளியே மிக அழகான ஒரு பெண்ணின் தோற்றம் தெரிகிறது அவன் கண்ணுக்கு. அவனுக்கு ஒரு சந்தேகம், இதுதான் சீதையோ என்று. எனவே சூர்பனகையை கூப்பிட்டு, இது பார், அதோ தெரிகிறாளே, இவள்தான் சீதையா என்று கேட்கிறான். ஆனால் ராமபெருமானையே மனதிலே நினைத்து அதை அந்த நினைவிலேயே ஈடுபட்டிருக்கும் சூர்பனகைக்கோ அந்த ராவணன் காட்டும் சீதையின் தோற்றம் தெரியவில்லை. ஆனால் அவள் கண்ணிலே ஒருவெளி தோற்றமாக தெரியும் ராமனின் தோற்றம்தான் தெரிகிறது. எனவே அவள், ஓ ஆமாமாம், இவன்தான் அந்த வல்வில் ராமன் என்றாளாம். மிக அழகான ஒரு காட்சி. இந்த சொல்லும் கருத்து என்ன என்றால், நாம் யாரையானும் மிக தீவிரமாக நினைத்து கொண்டிருந்தால் மனதிலே அவர்கள் ஒருவெளி தோற்றமாக புறத்தே நமக்கு புலப்படுவார்கள் என்ற ஒரு உண்மைதான். ஒரு சிற்றின்ப நோக்கால் காதல் முருகியவர்களுக்கே இப்படிப்பட்ட ஒரு ஒருவெளி தோற்றம் உண்டாகுமானால், உண்மையான பக்தர்களுக்கு பார்க்கும் இடங்களிலெல்லாம் இறைவனுடைய வடிவம் தோன்றுவதில் ஒரு ஆச்சரியமும் இல்லை. அருணகிரிநாதர் பெருமான் கூட முருகனிடம் ஒரு அளவற்ற பக்தியிலே ஈடுபட்டவர். அவனை உள்முகத்தை நன்றாக தரிசித்தவர். அந்த அனுபவம் முதிர்ந்த நிலையில் அந்த காட்சியை காணும் சிறந்த ஒரு நிலை அவருக்கு ஏற்படுகிறது. அந்த அனுபவத்தை அவர் இப்படி சொல்கிறார்.
செங்கேழ் அடுத்த சிவனடி மேலும் திருமுகமும் பங்கை நிறைந்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தாளம் சொரியும் செங்கோடை குமரன் என் எங்கே நினைக்கினும் அங்கே வந்து என் முன் எதிர் நிற்பனே என்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அழகான தோற்றமுடைய முருகன் நான் எங்கே நினைத்தாலும் அங்கே என் கண்முன் வந்து நிற்கிறானே என்று சிலாகித்து சொல்கிறார். தியானத்திலிருந்து விழித்தால் சிறிது நேரம் அந்த தியானத்தில் அவர் கண்ட அதே நிலையின் அனுபவம் தொடரும். ஒரு சினிமா காட்சியை பார்த்துவிட்டு சிறிது நேரம் அந்த நினைவிலேயே திளைக்கும் அன்பர்களுக்கெல்லாம் இது தெரியும். அந்த காட்சி தொடரும். அவர் மனக்கண் முன் அது ஒரு வெள்ளித்திரையில் தொடர்வது போல் தொடரும். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே பக்தர்கள் அம்பிகையின் அந்த திருவுருவத்தை கண்முன் காணும் ஒரு அழகான அதிசயமான அனுபவத்தை இவர் விவரிக்கிறார். இந்த இந்த நிலையிலே இந்த விக்கிரக வடிவத்தை கண்டு அதன் அழகை உள்ளே நிறுத்தி தியானம் செய்தால் அந்த விக்கிரகம் உயிர் பெற்று நிலவுவது போல் இருக்கும். கண்கள் பார்க்கும், வாய் பேசும், உடம்பு அசையும், கால் நடக்கும், ஆனந்த கூத்தாடும். இப்படிப்பட்ட அந்த அடுத்த நிலை, அந்த அவர் கண்ட கோலத்தை புறத்தில் காணும் நிலை, ஒரு குழந்தையை இழந்த ஒரு தாய் அந்த சோகத்தால் பீடிக்கப்பட்டு ஒரு பைத்தியம் பிடித்த நிலையிலே எதை கண்டாலும் அதை தன் குழந்தை என்று கட்டிக்கொள்வாள். அந்த குழந்தை பாசத்தால் விளைந்த ஒரு உன்மத்த நிலை அது. பக்தர்களும் ஞானிகளும் ஒரு வகையில் ஒரு உன்மத்த நிலையிலே தான் உள்ளார்கள். ஆகையால் அவர்களுக்கு உள்ளே கண்ட தெய்வத்தை புறத்தே காணும் அனுபவம் ஏற்படும். Abirami பட்டர் சொல்வதை நான் இப்படிப்பட்ட ஒரு கோணத்திலே தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த அம்பிகையின் தோற்றத்தை சொல்கிறார். அவளது திருக்கரத்திலே அவள் ஏந்தியிருக்கும் பாசம் தெரிகிறது, அவர் கையிலே அங்குசம் தெரிகிறது. ஏற்கனவே நாம் சொன்னோம், பத் பசுபதி பாசம் என்று சைவ சித்தாந்தம் சொல்வதை. பசு என்பது ஜீவாத்மா, பாசம் என்பது நம்மை இந்த உலகத்திலே கட்டி போட்டிருக்கும் பலவிதமான ஆசைகள், பதி என்பது அந்த பரமாத்மா. இந்த ஜீவாத்மாக்கள் ஆசைகளால் கட்டுப்பட்டிருக்கும் நிலையிலே அந்த ஆசைகளெல்லாம் விடுவித்து பரமாத்மாவை அடையும் நிலையை பசுபதி பாசம் என்று சொல்வார்கள். இதை குறிப்பது போல் அம்பிகையின் கையிலே ஒரு கையிலே பாசம் இருக்கிறது, ஒரு கையிலே அங்குசம் இருக்கிறது. அங்குசம் என்பது யானையை அடக்குவது. ஏற்கனவே நாம் இது பற்றி பேசியிருக்கிறோம். நம் உள்ளத்திலே இருக்கும் அகங்காரம், ஆணவம் எனும் எண்ணங்கள் எல்லாம் தான் ஒரு யானை மதம் பிடித்தால் எப்படி திமிரிக்கொண்டு எதற்கும் அடங்காமல் செல்லுவோம், அதுபோல் நம் உள்ளம் எனும் அந்த யானை மதம் பிடித்து அலைவதற்கு காரணம் அதனுள் இருக்கும் ஆணவமும் அகங்காரமும். அப்படிப்பட்ட மதத்தை அடக்குவதற்கு, அந்த யானையை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு அங்குசம் தேவை. அம்பிகையின் கையிலே அங்குசம் இருக்கிறது. அவள் நம் மனதை கட்டுப்படுத்தும் மனோன்மணி, அவள் மனதை கட்டுப்படுத்தும் மனோகரி. எனவேதான் அவள் கையிலே அங்குசம் இருக்கிறது. அவள் கையிலே ஐந்து மலர் அம்புகள் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது அந்த அம்புகளுக்கு எந்த பயனும் இல்லை. எல்லா அசுரர்களையும் அழித்தாய்விட்டது. அவள் அமைதியாக ஆனந்தமாக இருக்கும் ஒரு சூழல். அந்த ஐந்து மலர் அம்புகளும் அழகான ஐந்து மலர்களாகவே காட்சியளிக்கின்றன. அந்த மலர்களிலே இருக்கும் தேனை அருந்துவதற்காக அழகாக ரீங்கரித்து சப்தமிட்டு கொண்டு இசை பாடிக்கொண்டு வண்டுகள் எல்லாம் சுற்றி சுற்றி வருகின்றன. அந்த காட்சியை அவர் பார்க்கிறார். மிக அழகாக சொல்கிறார். இப்படிப்பட்ட அந்த மலர் அம்புகள் மற்றொரு கையிலே அவள் கரும்பு வில் ஏந்திருக்கிறாள். இவையெல்லாம் அம்பிகையின் திருக்கரங்களிலே நாம் காணும் பொருட்கள். அது மட்டுமல்ல, அந்த திரிபுர சுந்தரியின் திருமேனி மிக அழகாக தெரிகிறது. அதில் ஒடுங்கி இருக்கும், மிகவும் நுணுக்கமாக அமைந்திருக்கும் ஒரு மெல்லிய சிற்றடை தெரிகிறது. அதன் மேல் அழகான தோற்றத்துடன் அவரது இரண்டு ஸ்தனபாரங்களும் தெரிகின்றன. அந்த மார்பகங்களின் மேலே அவள் அணிந்திருக்கும் முத்து மாலை தெரிகிறது. இதையெல்லாம் அவர் மிக அழகாக குறிப்பிட்டு சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அம்பிகையின் தோற்றம் எனக்கு தெரிகிறது என்று ரசித்து சொல்லும் இந்த வரிகளை நாம் மீண்டும் பார்ப்போம். பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் முலையும் முலைமேல் முத்து மாலையுமே என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட வரிகள் ஏற்கனவே பலமுறை அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது திருத்தல பாரமும் ஆரமும் முத்து வடம் கொண்ட கொங்கை பெண்ணம் பெரிய மொழியும் முத்தாரமும் என்று முன்னே பல பாடல்களிலே இவர் இதை பற்றி வர்ணித்திருக்கிறார்.
என் அல்லலெல்லாம் தீர்ப்பாள் என்கிறார். இப்படிப்பட்ட ஒரு திருவுருவத்தோடு இருக்கும் Abirami என்னுடைய எல்லா அல்லல்களையும் போக்கிவிடுவாள். இம்மை மறுமை என்னும் இரண்டிலும் உண்டாகும் பல துன்பங்களையும் அவள் போக்கிவிடுவாள். மேலே ஏற்படும் வறுமை, பசி, நோய், பகை ஆகியவற்றையும் மறுமையும் மறுமையிலே மீண்டும் பிறவியில்லாத ஒரு சூழ்நிலையும் அவள் உண்டாக்குவாள் என்பதை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். மிக எளிமையான ஒரு சுருக்கமான விளக்கம் நம்மை புரிய வைக்கும் ஒரு அழகான பாடல் இது. நாம் அனைவரும் அம்பிகையின் ஆழ்ந்த பக்தியிலே திளைத்து இந்த நாளை ஒரு இனிமையான நாளாக மாற்றுவோம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய எல்லாம் வல்ல திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். நண்பர்களே, வாழ்க வளமுடன்.